Hi friends, welcome to Preethi Nandhini vlogs. இன்னைக்கு நம்மளோட ரெசிபி எதுன்னு பார்த்தீங்கன்னா chikken kulambu. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்களே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். நான் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ அதை எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ அது ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நான் தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். இப்போ அதை கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதில் ஒரு தக்காளியை நறுக்கி போட்டிருக்கேன் பொடிசி பொடிசாக. நான் சிக்கனை கழுவி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கிளறி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்குனதை பார்ப்போம். அதை கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதில் புதினா சேர்த்துக்கலாம். அதை கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். புதினா மல்லி. இப்போ கழுவி வச்ச சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
நான் மல்லித்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சிக்கன் குழம்பு மசாலா நான் நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த இது இப்போ அதை ஒரு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அதை கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது கொஞ்சம் கிரேவி மாதிரி மாறி இருக்கு. இந்த சொம்ப அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணக்கப்புறம் மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நான் வாசனைக்காக மல்லி இலை சேர்த்துருக்கேன். Thanks for வாட்சிங்.